Praise the Lord. யோவான் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், அதாவது சத்தியம் பண்ணி சொல்றேன், உங்களுக்கு இந்த 3 அடையாளம் இல்லைன்னா பரலோக ராஜ்யத்துக்குள்ள யாரும் பிரவேசிக்க முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவது, இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டதற்கான அடையாளமாகிய ஞானஸ்நானம். இரண்டாவதாக, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாய் வாசம் பண்ணுகிறார், உலாவுகிறார் என்பதற்கு அடையாளமாகிய அபிஷேகம். இவை இரண்டும் ஒரு மனிதனுக்குள்ளாக கட்டாயம் தேவைப்படுகிறது. இவை இரண்டை காட்டிலும் மேலானவையாக இன்னொரு காரியம் தேவைப்படுகிறது. குழந்தையை போல ஒரு மனிதன் மாற வேண்டும். நம்ம சொல்லுவோம், ஆண்டவர் சொன்னாரு, ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறக்கலைன்னா பரலோகம் வரமாட்டேன். நான் தான் ஞானஸ்நானம் பெற்றுட்டேன், நான் தான் அபிஷேகம் பெற்றுட்டேன், அந்நிய பாஷை பேசிட்டேன், நான் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியா இருக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தகுதியானவள் தகுதியானவன் அல்ல. நம்ம ஜபத்துல குறைவுபட்டிருக்க மாட்டோம், ஊழியத்துல குறைவுபட்டிருக்க மாட்டோம், ஆவிக்குரிய காரியம் எல்லாத்துலயும் குறைவுபடாம இருப்போம். ஆனால் நம்முடைய குணத்துல மாற்றம் இருக்காது. பிரியமானவர்களே, ஜென்ம ஸ்பாவத்தை அப்படியே பற்றி பிடித்து கொண்டு நாம் வாழும் பொழுது அது பரலோக ராஜ்யத்திற்கு நம்மை தகுதிப்படுத்தாது. ஆனபடியினால குணங்கள் மாற வேண்டும். ஆண்டவர் கேட்க மாட்டாரு, பரலோகம் வர்றதுக்கு தகுதி, நீ எத்தனை வருஷத்து விசுவாசி, நீ எத்தனை வருஷம் எனக்காக ஊழியம் செஞ்ச அப்படின்னு கேட்க மாட்டாரு. 50 வருஷ விசுவாசியாக இருந்தாலும், 70 வருஷம் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தாலும், நம்முடைய இருதயம் பிறந்த குழந்தையை போல மாறாவிட்டால் பரலோகத்திற்கு அப்பாற்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். வேதவசனம் தெள்ள தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, துன்மார்க்கமான காரியத்துல குழந்தைகளாய் இருங்கள்னு சொல்றாரு. மற்ற ஞானத்தில தேறினவர்களாய் இருங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன் துன்மார்க்கத்துல குழந்தைய போல இருக்கணும்? பிறந்த குழந்தைக்கு எப்படி திருடணும்னு தெரியாது, எப்படி பொய் சொல்லணும், ஏமாத்தணும் அப்படின்னு துன்மார்க்கமான காரியம் ஒண்ணுமே தெரியாது, அப்படின்னா என்னன்னே தெரியாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, அசுத்த காரியத்துக்கு நீ குழந்தைய போல இருந்துரு, அதை அறிந்து கொள்வதற்கான அறிவு உனக்கு வேண்டாம்.
அப்படின்னு சொல்றார். உண்மைதான் பிரியமானவர்களே. பாவத்தை குறித்து அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு நமக்கு தேவையில்லாதது, தேவையில்லாதது. களங்கமில்லாத வேத வசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஒரு குழந்தைக்கு தேவையான ஆகாரங்களில மிக முக்கியமான ஆகாரம் பால். பால் இல்லைன்னா பிறந்த குழந்தை செத்து போயிரும் பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். களங்கமில்லாத கர்த்தருடைய வார்த்தை வசனத்தை தினந்தோறும் தினந்தோறும் நாம் வாசிக்கும் பொழுது அது நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமுமாய் இருந்து நம்மை எச்சரிக்க வேண்டிய இடத்துல எச்சரிக்கிறது, நம்மை கண்டிக்கிற வேண்டிய இடத்துல கண்டிக்கிறது. பிரியமானவர்களை, நாம் நடக்க வேண்டிய வழியை காட்டுகிறது, நம் மீது கண்களை வைத்து ஆலோசனை சொல்லுகிறார் பிரியமானவர்களை. ஆனப்படினால இந்த மூன்று தகுதிகளையும் நாம் பெற்றுக்கொள்வோம். பரலோக ராஜ்யத்திற்கு ஆயத்தமாகி பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்போம். நாம் குழந்தைகளைப் போல மாறுவோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.